ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இன்று margazhi பதினேழாம் நாள். திருவெம்பாவையின் பதினேழாம் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். சென்ற பாடலில் மழையின் சிறப்பினையும் இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் அருளன்னையாய் அருள் பாலிக்கும் உமையம்மையின் கருணையையும் வியந்து போற்றிய மாணிக்கவாசக பெருமான் இறைவன் உயிர்களின் குற்றங்களை களைதல் பற்றியும் இறைவன் அவைகள் ஈடேற அருள் புரியும் திறத்தையும் இப்பாடலில் எடுத்து கூறியுள்ளார். செங்கண் அவன்பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம் பாலதா கொங்கு உன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கையப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம் பாலதா கொங்கு உன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி. அதாவது அக்கன்னியர்கள் நறுமணம் மண்டிக் கிடக்கும் கருமை நிறம் வாய்ந்த கூந்தலை உடைய உமையம்மையே, செக்கச் சிவந்த கண்களை கொண்ட திருமாலிடத்தும் நான்கு திருமுகங்களை கொண்ட படைப்புக் கடவுளான பிரம்மாவிடத்தும் இந்திரன் முதலான தேவர்களிடத்தும் இன்னும் அண்டங்களில் உள்ள உயிர்களிடத்தும் காட்டாத ஒப்பற்ற அருள் என்னும் பேரின்பத்தை நமக்கு அளித்து நம் நெஞ்சங்கள் தோறும் எழுந்தருளி தன் செந்தாமரை திருவடியை நமக்கு தந்து அருளுகின்ற வீரனாகவும் அருள் பார்வை முற்றிலும் கொண்ட அரசனாகவும் அவன் வழிவழி அடியார்களாகிய நமக்கு தெவிட்டாத அமுதமாயும் நம் தலைவனாயும் உள்ள சிவபெருமானை பாடி இந்த தாமரை மலர்கள் நிறைந்துள்ள அழகான இந்த குளத்தில் தாவி குதித்து நீராடுவோமாக என்று கூறினர். அதாவது இறைவன் அருளுகின்ற அந்த அருள் இன்பத்தை வேறு எவராலும் தர முடியாது என்பதை எங்கும் இல்லாததோர் இன்பம் என்கிறார் மாணிக்கவாசகர்.
எங்கும் கிடைக்காத பேரின்பம் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் முதலில் நம் மனதில் படிந்துள்ள தீய எண்ணங்களான மனமாசுகள் அகல வேண்டும். மனமாசுகள் இல்லாத உள்ளத்தில்தான் இறைவன் தான் குடிகொள்ளும் கோவிலாக கொள்வான். இதுவும் இறைவனின் கருணையினால்தான் என்கிறார் மாணிக்கவாசக பெருமான். மொத்தத்தில் இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், குற்றங்கள் அற்ற ஆன்மாக்களுக்கு இறைவன் எவ்வாறெல்லாம் அருள் புரிகிறார் என்பதை இப்பாடல் நமக்கு விளக்குகிறது. அடுத்து திருப்பாவை பதினேழாம் பாடல். வழங்குபவர் திரு புரிசை அரங்க கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள்.
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார் ஜீயர் திருவடியிலே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீர் வேங்கடவர்க்கென்ன விதி என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியினுடைய தனிப்பெரும் கருணையினால் margazhi மாதத்தின் பதினேழாவது பாசுரத்திற்குள் நாம் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய kanikrish யூடியூப் சேனலுக்கு மற்றும் ஆன்மீக உள்ளங்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி முதலிலே பாசுரத்தை சொல்லி பிறகு நாம் பொருளை அனுபவிப்போம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குளவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இது நீ பாசுரம். இதில் நான் நேற்றைய பாசுரத்தில் நாயகனாய் நந்தகோபனுடைய கோயில் காப்பான் என்று சொல்லி காம்பவுண்ட் கேட்டாண்டு இருக்கிற வாட்ச்மேனையும் வாசல் கதுவாண்டு இருக்கிற மற்றொரு வாட்ச்மேனையும் கேட்டு இந்த ஆண்டாள் கோஷ்டி உள்ள நுழையிறாங்கன்னு சொன்னேன். இப்போ கண்ணனுடைய திருமாளிகையில் யாரெல்லாம் இருக்காங்க? அப்பா இருக்கார், நந்தகோபன் இருக்கார், அம்மா யசோதை பிராட்டி இருக்காங்க, அண்ணன் பலராமன், கண்ணன், நாலு பேர் இருக்காங்க. இந்த நாலு பேரையும் எழுப்புற மாதிரியான பாசுரம் இன்றைய பாசுரம். அதை ஆண்டாள் எப்படி ஒரு என்ன சொல்றது அரேஞ்ச்மெண்ட் எப்படி பண்ணியிருக்கா பாருங்க. ஃபஸ்ட்டு நந்தகோபன், ரெண்டாவது யசோதை, மூணாவது கண்ணன், நாலாவது பலராமன். இப்போ நம்ம ஏஜ் பிரகாரம் பார்த்தா நந்தகோபன், யசோதை, பலராமனுக்கு அப்புறம் தானே கண்ணன் வரணும். ஆனால் கண்ணனுக்கு கண்ணன் நடுவில் இந்த பக்கம் பெற்றோர், இந்த பக்கம் அண்ணன். அதாவது ஆழ்வார்கள் அப்படின்னாலே கண்ணனுடைய பக்தியில் ஆழ்பவர்கள். எவ்வளோ ஞானம் அறிவு இருந்தாலும் கண்ணனை காலி பண்ண கம்சன் யாரையாவது அனுப்புனா கண்ணனுக்கு ஆபத்து வந்துருமே, கண்ணனை பாதுகாக்கணுமே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நந்தகோபனும் அந்த பக்கம் பலராமனை படுத்துன்னு நடுவில் கண்ணனை வளர்த்துட்டு இருக்காங்களாம். கண்ணனுக்கு போய் ஒரு ஆபத்தா? கண்ணனுக்கு ஆபத்தை யாரால ஏற்படுத்த முடியும்? இது நல்லா தெரியும். பாடல் எழுதிய ஆண்டாள் நாச்சியாருக்கும் தெரியும், எல்லா ஆழ்வார்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஆனாலும் அந்த இனம் தெரியாத ஒரு பக்தி, அந்த பாசம். ஏன்னா ராமனை சொல்லும் போது மனத்துக்கினியான்னு சொன்னோம் ஏற்கனவே. ராமர் மேலே எப்பவுமே நமக்கு என்னன்னா ஒரு மரியாதை, பக்தி இது உண்டு. கண்ணனிடம் மரியாதைன்றதெல்லாம் கிடையாது. அவர் நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம ஃப்ரெண்டு, நம்ம கூடவே ஆடுவார், நம்ம கூடவே விளையாடுவார், உரிமை எடுத்துக்கிறோம் அந்த மாதிரி. ஆகவே கண்ணனை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இத்தனை பேர் கூட இருக்காங்களாம் கண்ணன் நடுவில் அப்படின்ற மாதிரி. இப்போ லைனை போகிற போது பாருங்க. இப்போ வீட்டுக்குள்ளே நுழையணும். இந்த ஆண்டாள் கண்ணனையே நினைத்து கண்ணனையே மணந்து கொள்கிறாள். அந்த கதை உங்களுக்கு தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு யாரை எழுப்புறா பாருங்க. ஒவ்வொருத்தரா ஐஸ் வைக்கிறாங்க ஆண்டாள். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். ஃபஸ்ட்டு மாமனாரை கூப்பிடுறாங்க, நந்த கோபாலா எழுந்திராய். அவர் எப்படிப்பட்டவர்? அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். அம்பரம் என்றால் ஆடை என்பது பொருள். அம்பரமே தண்ணீரே நீர், சோரே. அப்ப ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய தேவை எது? இருக்க இடம், உடுக்க உடை, வாய்க்கு உணவு, பசிக்கு உணவு. இதை கொடுக்கிறவராம் நந்தகோபான். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். இந்த அறங்களை தவறாமல் செய்யக்கூடியவரான் நந்தகோபாலன். இப்போ இந்த அம்பரம் ஆடைன்னு சொன்னோம். அதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பாஞ்சாலி சபதத்தை சொல்லும் பொழுது பாஞ்சாலிக்கு புடவைகளை வாரி வாரி கொடுத்தார் கண்ணன் பார்த்துருக்கோம். மற்ற எல்லாரையும் விட கண்ணன் வந்து மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச அர்ஜுனன் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அர்ஜுனன் கிருஷ்ணரை விட ஒரு நாள் சீனியர், ஒரு நாள் முன் பிறந்தவன் அர்ஜுனன். அதனால தான் ஃப்ரெண்டாக வாடா போடான்னு கிருஷ்ணரை கூப்பிடுவான் அர்ஜுனன். அந்த அர்ஜுனனை விட அர்ஜுனன் மேலே தான் கண்ணனுக்கு பாசம் ஜாஸ்தி, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு ரெண்டு பேருக்கு கொடுத்த வாக்குறுதி காரணமாக கண்ணன் வந்து கடைசி வரையில பாண்டவர்களை காப்பாற்றினான். ஒன்று பாஞ்சாலி, இன்னொன்று சகாதேவன். பாண்டவர்களில் இளையவனான் சகாதேவன். அம்பரமே என்று அந்த ஆடையை கொடுக்கும் பொழுது, புடவைகளை வாரி வாரி வழங்கும் பொழுது கண்ணனை துதித்தாள் இல்லையா? கண்ணன் தான் கதின் தன் இரண்டு கைகளும் விட்டால் பாஞ்சாலி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அது கண்ணனுடைய மனதில் ஆழ பதிந்து விட்டது. கண்ணன் தன்னுடைய அவதாரம் நிறைவடைந்து வைகுந்தம் போகும்போது இந்த பாஞ்சாலிக்கு இன்னும் நான் ஏதாவது செய்யணும், இன்னும் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறான் கண்ணன். அந்த அளவுக்கு பாஞ்சாலி மேலே கண்ணனுக்கு பாசம் ஜாஸ்தி. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த அம்மா கண்ணனை நம்பினா, தன்னுடைய கணவன்மார்களை விட கண்ணனை நம்பினா. அப்படி அம்பரமே கண்ணன் ஆடை கொடுத்துருக்கான். தண்ணீரே சோரே தூர்வாசரை அனுப்பிச்சு துரியோதனம் படுத்தின பாடு, தூர்வாசருக்கு அட்சய பாத்திரம் வரும்பொழுது காலியாக இருந்த சமயம் கண்ணனை நினைத்தார்கள். கண்ணன் வந்தான், ஒரு பருக்கை எடுத்து சாப்பிட்டான். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னா திரௌபதி, எல்லாருக்கும் வயிறு ஃபுல்லாச்சு. இப்போ இதில் கொடுத்துருக்கிறதே எப்படி வந்து மேட்ச் ஆகுது பாருங்க. அப்போ ஆடை, நீர், சோறு இது மூன்றையும் மற்றவர்களுக்கு வழங்குவதை அறமாக கொண்ட நந்தகோபனை எழுப்புகிறாள் முதல்ல. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. பாருங்க அடைமொழி, எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திரா. நம்ம பெருமாளை தானே எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் சொல்றோம். ஆனால் நந்தகோபாலனுக்கும் கொடுக்குறா. அவங்களாம் எந்த காலத்தில் என்ன புண்ணியம் பண்ணாங்களோ இல்லையா? கண்ணனுக்கு அப்பாவா, கண்ணனுக்கு அம்மாவா, கண்ணன் வீட்டு நேச கதவா, நேற்று பார்த்தோமே பாசுரத்தில், எல்லாமே புண்ணியம் பண்ணவங்க தானே. அதே மாதிரி புண்ணியம் நீங்களும் பண்ணியிருக்கீங்க, நானும் பண்ணியிருக்கேன். என்ன, கண்ணனை பற்றி நான் சொல்ல, அதை kanikrish யூடியூப் சேனல் உங்களுக்கு ஒளிபரப்ப, அதை நீங்களும் கேட்க, இதுவும் ஒரு பெரிய புண்ணியம்தான். அவனுடைய நாமத்தை சிந்திச்சாலே போதும், நமக்கு தெரிஞ்ச முறையில் சொல்லிக்கலாம். சார் நீங்கள் நாயகனாய் நின்ற அப்படி தான் சொல்ல சொல்கிறேன், கிடையாது. வாயில் என்ன வருது? கண்ணா வருதா கண்ணா, கிருஷ்ணா வருதா கிருஷ்ணா, நாராயணா வருதா நாராயணா, govinda வந்தா govinda, மாயனே வந்தா மாயனே, மணிவண்ணா மணிவண்ணா, பக்தவச்சலா பக்தவச்சலா, பாண்டுரங்கா பாண்டுரங்கா, பரிமள ரங்கநாதா பரிமள ரங்கநாதா, govinda, srinivasa, ரிஷிகேசா, எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாமே. இப்படி தான் சொல்லி என்ன அழைக்கணும்னு அவன் ஒன்றும் நம்மக்கிட்ட சொல்லலையே, அவன் ஒன்றும் ஆர்டர் போடலையே, நம்ம எப்படி வேணாலும் கூப்பிடலாம், அதுதான் சௌகரியம் நமக்கு. அப்படி எம்பெருமான் அந்த கோபாலா எழுந்திராய். அடுத்தது மாமனாரை டச் பண்ணியாச்சு முதல்ல, அவர் மன சந்தோஷப்படட்டும்ட்டு. அடுத்து மாமியார்கிட்ட போகிறாங்க. இது மெயின் இல்லையா, மாமியார் மருமக உறவு.
எம்பெருமாட்டி யசோதா அறிவுராயின்றாங்க. அதுக்கு முன்னாடி நந்தகோபாலனை சொன்னாங்க, அம்மரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. இது இந்த அம்மா யசோதை பிராட்டியை உயர்த்தி சொல்றது. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. நீ எப்படிப்பட்டவள்? கொழுந்து வஞ்சி கொம்பை போன்றவள். கொழுந்து கொழுந்து எப்படி முக்கியம் ஒரு செடியில், அந்த மாதிரி இந்த குடும்பத்துக்கே ஆணி வேர் நீதான். கொழுந்தே குலவிளக்கே, இந்த யாதவ குலத்திற்கு விளக்கை போன்றவள் நீ. குலவிளக்கு, இந்த குலத்துக்கே நீ விளக்கை போன்ற வெளிச்சம் தருபவள். உன்னால தான் இந்த குலமே ரொம்ப சந்தோஷப்படுது, மகிழ்ச்சி அடையுது, ஒளி பரப்பி கொண்டிருக்கிறது. ஏன்னா நந்தகோபாலன் தான் எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். ஆம்பளைங்க ஆஃபீஸ் போகிறாங்களோ வேலைக்கு போகிறாங்களோ போயிடுவாங்க, பெண்கள் தான் வீட்டில் இருந்து பார்க்குறவங்க. இந்த கண்ணன் பண்ண லீலைகளை டெய்லி அனுபவிப்பாங்களாம் யசோதை பிராட்டி. ஏன்னா டெய்லி கம்ப்ளைண்ட் வருமா, உங்கள் பையன் என்ன பண்ணான் தெரியுமா, இந்த திருட்டு பையன் என்ன பண்ணான் தெரியுமா, இந்த கண்ணன் என்ன பண்ணான் தெரியுமா என்று டெய்லி கம்ப்ளைண்ட் வருமா. அந்த அம்மா கயிறில் கட்டி உரலில் கட்டுது, தூணில் கட்டி போடுது, வாய் மேலே போடுது. என்ன பண்ணாலும் யசோதை பிராட்டி அடித்தா கூட சிரிச்சினே ஏற்றுப்பானா, பொய்க்கோவம் தான் காட்டுவானா கண்ணன். அந்த அம்மாவுக்கு எவ்வளோ ஒரு புண்ணியம் பாருங்க, பாக்கியம் பாருங்க. கண்ணனை உதைக்கிறது, கண்ணனை கிள்றது, கண்ணனை கொஞ்சறது யாருக்கு கிடைக்கும் இந்த வாய்ப்பு? பெத்த தேவைக்கு கிடைக்கல அவ்வளோ பாருங்க. அப்போது ஏற்றம் பெறுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா வளர்ப்பு தாய் யசோதை தான். அந்த யாதவ குலத்துக்கு கண்ணன், அதாவது யசோதையின் மகன் கண்ணன் என்ற பெருமையை விட கண்ணனுடைய தாய் யசோதை என்ற பெருமை அந்த அம்மா கிடைக்குது பாருங்க. யார் இவங்க அம்மாவா? ஓ, அந்த மாதிரி பேர் தான் நம்ம பசங்க வாங்கணும். ஆக யசோதை பிராட்டியை சொல்லும் போது கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி, அங்கே எம்பெருமான்னு சொன்னாங்க நந்தகோபாலனை. இங்கே அதுக்கு அப்படியே பெண் வெர்ஷன் என்ன சொல்றாங்க, எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அப்போ நந்தகோபனை எழுப்பி அடுத்தது யசோதை எழுந்துக்க சொல்லி கேட்குறாங்க. சரி, ரெண்டு பேரண்ட்ஸ் முடிச்சிட்டாங்க, மாமனார் மாமியார் ஆச்சு. இப்போ மெயின் ஹீரோக்கு வரணும். அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அம்பரம் மூடறுத்து ஆணவத்தை அழையோடு அழித்து, யாருடைய ஆணவத்தை? மாபலி சக்கரவர்த்தியினுடைய ஆணவத்தை அழிப்பதற்காக வாமன அவதாரம் எடுத்தான் இல்லையா பகவான், வாமன அவதாரத்தை இங்கே குறிப்பிடுறாங்க. ஓங்கி உலகளந்த உம்பர் கோமான். ஆள் பார்த்தா வாமனன் வரும்பொழுது அவ்வளோதான், ரெண்டு அடி மூணு அடி தான் ஹைட்டு, ஒன்றும் கிடையாது. குள்ளமாக வந்த பிராமணன், குள்ள முனின்னு சொல்லுவாங்க. யார? வாமனர். பிரம்மச்சாரி அவர்.
இந்த அதான் வாமன அவதாரத்தை பற்றியும் சொல்லணும்னா தனியாக ரொம்ப நேரம் ஆகும். அவனுக்கு ஆணவம், அவனுடைய ஆணவத்தை அழிக்கணும். அதனால் என்ன பண்ணார்? வாமனமூர்த்தியை அவதாரம் பண்ணார். பூமியில் அவதாரம் செய்தார். மூன்றடி நிலம் கேட்டார். ஆளை பார்க்க இவ்வளோ தானே இருக்கார், எடுத்துக்கோன்னா மாபலி. உடனே தன்னுடைய திருவடியால், ஒரு திருவடியால் பாதாள உலகத்தையும் இன்னொரு திருவடியால் மற்ற உலகத்தை எல்லாம் அளந்து மூணாவது திருவடிக்கு தன்னுடைய காலை எடுத்தான் பகவான். எங்கே இருக்குது வைக்க, எங்கேயுமே இடம் இல்லையே, அண்ட சராசரங்கள் மொத்தம் அளந்துட்டானே. உடனே தன்னுடைய திருவடியை தூக்கி மாபலி சக்கரவர்த்தியினுடைய தலையில் வச்சார். அவனுடைய கர்வம் பங்கமானது, அவனுடைய ஆணவம் அழிந்தது. அப்போ ஆணவத்தை ஓங்கி உலகலந்து அவனுடைய ஆணவத்தை அறுத்த அழித்த கண்ணன் இங்கே இங்கே உறங்கி கொண்டு இருக்கிறான். அதாவது ஒரு அவதாரத்துக்குள்ள இன்னொரு அவதாரத்தை பற்றி மிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. இது கண்ணனுடைய அவதாரம், கிருஷ்ண அவதாரம். இதுக்குள்ள வாமன அவதாரத்தை கொண்டாந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த வாமன அவதாரம் அடிக்கடி ரிப்பீட் ஆகும், நரசிம்ம அவதாரம் ரிப்பீட் ஆகும். அது ஆண்டாளுக்கு பாருங்க, எந்தெந்த அவதாரத்து மேலே ஒரு பிடிப்பு பாருங்க. எப்படி நான் இதெல்லாம் பெரியாழ்வார் டெய்லி பிரச்சனை யாருக்கிட்டனா பெரியாழ்வார்கிட்ட தான். கண்ணன் இப்படி, கண்ணன் அப்படி, பகவான் அப்படி, பகவான் இப்படி டெய்லி சொல்லவே மணந்தால் மகாதேவி இல்லையேல் மரணதேவின் பி எஸ் வீரப்பா டைலாக் விடுவார் பாருங்க மகாதேவியில். கண்ணதாசன் எழுதின வசனம் அது, கண்ணதாசன் வசனம் அந்த படத்துக்கு. அந்த மாதிரி இந்த அம்மா மனசில் என்ன ஆயிடுச்சு, பதிஞ்சு போச்சு. மணந்தால் கண்ணன் தான், மணவாளன் தான் அப்படின்றது பெரியாரே பெரியாழ்வாரே விதைச்சிட்டார். ஆகவே இந்த அம்மாவுக்கு கண்ணனையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அந்த கண்ணன் இதில் வாமன அவதாரத்தை நினைவுபடுத்துகிறான். ஆண்ட ஓங்கி உலகலந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அப்புறம் செம்பொர் கழலடி செல்வா பலதேவா. இதில் கண்ணனை முடிச்ச உடனே அடுத்தது யாரு? தன்னுடைய அருமைக்குரிய கண்ணனுடைய அண்ணன் மூத்தாருன்னு சொல்லுவாங்களா உறவு முறையில், அதான் போல. அவர் எப்படிப்பட்டவர்? செம்பொற் கழலடி செல்வா பலதேவா. பலதேவான்னா பலராமனேன்னு அர்த்தம். அவர் வீரத்துக்கு ஃபேமஸ். கண்ணன் வந்து வீரமும் உண்டு, வில்லங்கமும் உண்டு. பலராமனுக்கு அந்த சூதுவாதெல்லாம் அவ்வளோ தெரியாது. அவர் வந்து யார் அவரை நல்லவர்னாலும் அப்படியே நம்பிடுவார். அப்படி தான் இந்த பலராமனை துரியோதனன் மயக்கணும். மயக்கனா இல்லை, நீ தான் பெரிய வீரன், அவ்வளோதான். துரியோதனன் மேலேயே நல்லவன் நினச்சிட்டார். பாண்டவர்கள்னாலே கொஞ்சம் பிடிக்காது பலராமருக்கு. அதனால தான் என்ன பண்ணாரு, குருட்சேத்திர யுத்தம் நடக்கும் பொழுது இந்த பலராமரை கௌரவர்கள் பக்கம் அனுப்பிட்டார் கிருஷ்ணர். துரியோதனனுக்கு தெரியல. துரியோதனன் கிட்ட என்ன சொன்னார் கிருஷ்ணன், ஏழு அக்ரோணி சேனை இந்த பக்கம் இருக்கட்டும், பதினோரு அக்ரோணி சேனை உங்கள்கிட்ட இருக்குது, உனக்கு இதுவே பலம். நானும் ஆயுதம் எடுக்க போகிறதில்ல பாண்டவர்கள் பக்கம், எல்லாத்துக்கும் மேலே உனக்கு மிகப்பெரிய போனஸ்ரா துரியோதனான்னா கிருஷ்ணன் ப துரியோதனை பற்றி என்னான்னா, எங்கள் அண்ணன் பலராமர் பற்றி தெரியல, கையில் என்ன வச்சிருக்கிறார் தெரியல உனக்கு? ஆமாம். எப்படிப்பட்ட வீரர் தெரியுமா? ஐயோ எவ்வளோ பெரிய வீரர், அவரே அனுப்புகிற போடா உனக்கு. உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு துரியோதனனுக்கு. கிருஷ்ணன் ஒரு ஆள் தான், மீதி எல்லாம் நம்ம பக்கம், கிருஷ்ணர் ஆயுதம் எடுக்க போகிறதில்ல, அப்புறம் என்ன பயம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான் துரியோதனன். எதிர்பக்கம் இருந்த அர்ஜுனன், அதை சொல்லணும்னா பிரீஃபாக சொல்லணும் ஹிஸ்ட்ரி. கண்ணன் படுத்துன்னு இருக்கான், பொய்த்துயில் பொய்த்தூக்கம். கண்ணனுடைய திருவடியில் அர்ஜுனன் உட்கார்றான், கண்ணனுடைய தலைமாட்டில் துரியோதனன் உட்கார்றான். தலைக்கு ஏறுதுன்னு சொல்கிறான் பாருங்க, அந்த தலைக்கு ஏறுற இடத்துல கண்ணன் இது துரியோதனன் உட்காந்துட்டு இருக்கான். இந்த திருவடியை விட்டா நமக்கு கதி இல்லைன்னு சரணாகதி அடையக்கூடிய அர்ஜுனன் அவனுடைய திருவடியில் உட்காந்தான். கண்ணை மூச்சு பார்த்தவன் நேராக அர்ஜுனனை பார்க்குறான். அதுக்கப்புறம் அவங்க பேசிக்கிறாங்க, இந்த கதையெல்லாம் நடக்குது. அப்போ யார் எங்கே எந்த பக்கம் யார் போகிறதுன்னு பேச்சு வரும்பொழுது, நான் மட்டும் போகிறேன், ஆயுதம் எதுவும் எடுக்கலை அப்படின்னோடனே இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ கூட்டம் வருது நம்மக்கிட்ட, இதை மீறி என்ன கண்ணன் தான் கையில் ஒன்றுமே எடுக்க போகிறது இல்லையே அப்படின்னு சந்தோஷம். இதை போய் துரியோதனை இந்த மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சு அரண்மனைக்கு போகிறான், பீஷ்மரை பார்க்குறான். பீஷ்மர்கிட்ட சொல்கிறான், தாத்தா நாம தான் ஜெயிக்கிறோம் அப்படின்னா. என்னடா கண்ணன் நம்ம பக்கம் வரன்ட்டானான்னாரு. யார்? பீஷ்மர். நீங்கள் வேற தாத்தா, கண்ணை மட்டும்தான் வரல, மீதி எல்லாம் நம்ம பக்கம்தான், பலராமரே நம்ம பக்கம்தான் அப்படின்ன உடனே பீஷ்மர் சிரிச்சாராம். எனக்கு தெரிஞ்சு போச்சுரா ரிசல்ட்டுனாராம் அப்பயே துரியோதனங்கிட்ட. அந்த கண்ணன் ஒருத்தன் இருந்தால் கதையே மாற்றிடுவானே, அவனை போய் விட்டுட்டு இவங்களை கூப்பிட்டு வந்தேன் தாத்தா, அவன் ஆயுதம் எடுக்கலன்னு சொல்லிட்டான் தாத்தான்னானோ. உனக்கு அவன் ஆயுதம் எடுத்தா என்ன, எடுக்கலனா என்ன? பீஷ்மரும் கண்ணனும் சந்திக்கக்கூடிய குருட்சேத்திரத்தில் நடக்கிற கட்டங்கள்லாம் சுவாரஸ்யமாக இருக்கணும். அது ஒரு ஒரு நடிகர் சொல்லுவார் பாருங்க, அனுபவிக்கணும்ன்ட்டு. அதை அனுபவிச்சாதான் தெரியும். அது சொல்ல சொல்ல அனுபவிக்கணும், அது அனுபவித்து சொல்லணும், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஏன்னா கண்ணனுக்கும் பீஷ்மருக்கும் இடையே நடக்கிற உரையாடல்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படை பக்தி தான் பீஷ்மருக்கு கண்ணன் மேலே. இருந்தாலும் எதிரியாக இருந்து சண்டை போடுறாரு. பீஷ்மரை ஒழிப்பேன்னு கண்ணன் வர்றான். கண்ணன் ஆனால் ஆயுதம் எடுக்கக்கூடாது. ஒரு கட்டத்தில் சக்கரத்தை வர வச்சிடறான். யாருக்கு? பீஷ்மரை அழிப்பதற்காக. அது கதை போக்கு எப்படி மாறுதுன்றது அது நம்ம டீப்பாக உள்ளே போகணும். அது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பீஷ்மர் அப்பயே தெரிஞ்சுக்கினார், ஓஹோ கண்ணன் மட்டும் பாண்டவர்கள் பக்கமா, எனக்கு தெரிஞ்சு போச்சு ரிசல்ட்டுன்னார். ஆகவே அப்படிப்பட்ட மாயங்களையெல்லாம் நிகழ்த்தியவன் இந்த கண்ணன். அவனுடைய அண்ணன் இந்த பலராமன், இவர் வெகுளி. இந்த பலராமனையும் அங்கே அனுப்பிச்சிட்டான். யார் பக்கம்? துரியோதன பக்கம் அனுப்பிச்சிட்டு கிருஷ்ணன் என்ன பண்ணுறார், கடைசியில் சண்டை தொடங்கிறதுக்கு முன்னாடி ஒரு பசுமாடு வயலில் மேயுது. குருட்சேத்திரம் நடக்கிறதுக்கு முன்னாடி நடக்குது சார் இது. வயலில் பசுமாடு மேயுது. பலராமனை கூட துரியோதன பக்கம் அனுப்பிச்சாச்சே ஒழிய அவர் அங்கே இருக்க விடக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணுறான் கிருஷ்ணன். ஏன்னா து பலராமர் மிகப்பெரிய வீரன். பலராமரால் இந்த பக்கம் ஏதாவது சேதம் வந்துச்சுன்னா பலராமர் காலி பண்ணணும்னு ஒரு பிளான் பண்ணி கிருஷ்ணன் என்ன பண்ணார், வயலில் பசுமாடு மாடு மேயுது. அப்போது பலராமர் நடந்து போகிறார். பலராமரும் விதுரனும், பாருங்க மகாபாரத்துக்குள்ளே போனால் நான் எந்தெந்த கதைக்கு போவேன் எங்கே வருவேன்னு எனக்கு தெரியல. விதுரன் வந்து துரியோதனுடைய சித்தப்பா, இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போகிறாங்க. வயலில் மேய்ஞ்சி பயிரெல்லாம் நாசம் பண்ணுதே அந்த மாடு அப்படின்னு சொல்லிட்டு கல் எடுத்து அடிக்கிறார் பலராமர். மாட்டை விரட்டுறார், வேற ஒன்றும் பண்ணல அவர். அந்த மாடு பொத்துன்னு விழுந்து இறந்து போகுது. எல்லாம் கண்ணனுடைய வேலைன்னு வச்சுங்க. உடனே பசுவை கொன்ற பாவம், அது தோஷம், தீர்த்த யாத்திரை போனோன்ட்டு ஜீவம் இருக்குது. எப்படி ஒரு மாட்டை அடித்து கொண்டுட்டோம்னா அந்த தீட்டு நமக்கு வந்துடும், தோஷம் நம்ம பிடிச்சிடுது. அது விலகணும்னா நீங்கள் எங்கே போகணும்? தீர்த்த யாத்திரை எங்கன்னா போகணும். காசி, ராமேஸ்வரம், அயோத்தி, இப்படி நீங்கள் எங்கன்னா கிளம்பிடணும், கஷேத்ராடனம் போகணும். இதுதான் ரூல். உடனே அங்கேருந்து அப்படியே பேக் பண்ணி விதுரரோட, விதுரன் மிகப்பெரிய வீரன். விதுரன் அதாவது கண்ணன் வந்து என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. கண்ணனுடைய மூளை அது ஒரு தலைமைச் செயலகம். சுஜாதான்ற ஒரு ஆத்தர் எழுதியிருப்பார் தலைமைச் செயலகம்னு ஒரு நாவல். அந்த கண்ணனுடைய தலையில் எவ்வளோ பிளான்ஸு, எதை ஒன்று ஒன்றுத்தையும் காலி பண்ணி காலி பண்ணி ஃப்ரீ பண்ணி ஃப்ரீ பண்ணி பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கு கண்ணன் போட்டிருக்கிற பிளான் அது பெரிய ராஜதந்திரம், அது அற்புதமான ராஜதந்திரம். இந்த பலராமரை வந்து என்ன பண்ணுறான், இந்த தோஷம் பிடிச்சின்னு சொல்லி அங்கேருந்து கிளப்பி விட்டார். இப்போ பலராமன் சண்டையில் கிடையாது. எதுக்கு சொன்னேன், பலராமர் நல்ல மனிதர், ஆனால் வெகுடி, எதையும் சொன்னால் நம்பிடுவார். அப்படிப்பட்ட பலராமன். அந்த பலராமனை சொல்றா இங்கே ஆண்டாள், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா. செம்போர் கழலடி, அதாவது அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா காலில் வந்து தண்டை மாதிரி ஒன்று அணிஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு வளையம் மாதிரின்னு வச்சுங்களேன். அது யார் அணிவான்னா மிகப்பெரிய வீரன் தான் அணிவான். வீர கழல்னு பேர் அதுக்கு. அந்த தண்டையை காலில் அணிஞ்சிருப்பாங்க. அந்த தண்டையை அணிந்த பலராமன் பலதேவா அப்படின்னு அழைக்கிற ஆண்டாள். செம்பொற் கழல் அடி, உன்னுடைய செம்பொற் பாதத்தில் நீ என்ன பண்ணியிருக்க, வீர கழலை அணிந்திருக்கிறாய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா, பலதேவானா பலராமா. உம்பியும் நீயும், உம்பியும் நீயும்னா நீயும் உன் தம், உம்பினா நீ, உம் உம்பினா உன் தம்பி என்று பொருள் இலக்கணத்தில். உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவை, எழுந்துங்க கண்ணா பலராமா யசோதை பிராட்டிய நந்தகோபாலனே என்று ஆண்டாள் நாலு பேரையும் எழுப்புவதாக இந்த பாசுரம். மிக அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தை நம்ம சொல்ல சொல்ல அம்பரம் நமக்கு கிடைக்கும், ஆடை கிடைக்கும், தண்ணீர் கிடைக்கும், சோறு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய் அம்பரமூடரத்து ஓங்கி உலகளந்த ஒம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள்ஜீயர் திருவடிகளே சரணம். எல்லாம் வல்ல ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் சமேத ஸ்ரீ ரங்கமன்னார் சுவாமியினுடைய தனிப்பெரும் கருணையினால் நம்முடைய kanikrish யூடியூப் சேனல் நேயர்களும் ஆன்மீக உள்ளங்களும் எல்லா மனநலமும் உடல்நலமும் பெற்று பல்லாண்டு வாழ இறைஞ்சி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நன்றி, வணக்கம்.